அக்கினி அபிஷேகம் ஈந்திடும், தேவ ஆவியால் நிறைத்திடும். அக்கினி அபிஷேகம் ஈந்திடும், தேவ ஆவியால் நிறைத்திடும். தேவா தேவா இக்கணமே ஈந்திடும், அக்கினி அபிஷேகம் ஈந்திடும், தேவ ஆவியால் நிறைத்திடும். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் நம்முடைய தியானத்திற்கென்று வெளிப்படுத்தல் 3:15-16 நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. அங்கே இவ்விதமாய் எழுதப்பட்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னா, லவோதிக்கேயா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் தேவனுடைய சிருஷ்டிக்கு ஆதியுமாயிருக்கிற ஆமேன் என்பவர் சொல்கிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாயிருப்பாயாகில் உன்னை என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன். லவோதிக்கேயா சபைக்கு ஆண்டவராகிய கர்த்தர் பேசுகிற வசனங்களை நம்ம அங்கே பார்க்கிறோம். 14லேருந்து 16 வரைக்கும் வெளிப்படுத்தல. அப்போ இந்த மூணாம் அதிகாரத்தில் ஆண்டவர் மூன்று நிலையை குறித்து பேசுகிறார். என்ன மூன்று நிலை அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஒன்று குளிரான நிலைமை, இன்னொன்று அனலான நிலைமை, இன்னொன்று வெதுவெதுப்பான நிலைமை. ஆனால் இந்த சபை இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 சபைக்கு எழுதும்போது ஆண்டவராகிய கர்த்தர் அது செய்கிற நற்காரியங்களை எழுதுகிறார். ஆண்டவரோ அது நிற்கிற நிலையை எழுதுகிறார். அதற்கு பிறகு அதில் இருக்கிற குறைகளை எழுதுகிறார். அதற்கப்புறம் அந்த குறையை நிவர்த்தி செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தேவனாகிய கர்த்தர் வெளிப்படுத்துகிறத பார்க்கிறோம். நம்முடைய தேவன் எவ்வளோ நல்ல தேவன் பாருங்கள், இல்லையா? நம்மை பரிசுத்தமாக இரு என்று சொல்லுகிறார். ஆனால் அதே நேரத்தில் அவர் நான் உன்னை பரிசுத்தமாக்குற கர்த்தர் என்கிறார். ஸோ அப்போ நம்முடைய குறைகளை மாத்திரம் சொல்லிட்டு போகிற தேவன் அல்ல, நம்முடைய குறைகள்லேருந்து நம்மளை விடுதலை பண்ணுகிற தேவனாக அவர் என்ன செய்கிறார், இருக்கிறார் என்பதாக பார்க்கிறோம். அப்போ இந்த மூன்று ஸ்டேட் இருக்குது. இதில் வந்து இது என்ன ஸ்டேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, வெது வெதுப்பான நிலைமை. நமக்கு வெது வெதுப்பான தண்ணி குடிச்சா, வெது வெதுப்பாக டீ குடிச்சா, வெது வெதுப்பாக வெண்ணி போட்டு குளிச்சா, இதெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் கர்த்தருக்கு அது பிடிக்கிறது இல்லையே. ஆண்டவருக்கு வந்து என்ன செய்யறது இல்லை, வெது வெதுப்பான நிலைமை பிடிக்கிறது இல்லை. அப்படி வெது வெதுப்பான நிலையில இருந்தேன் அப்படின்னா உன்னை நான் என்னை விட்டு அகற்றி விடுவேன், என் வாயிலிருந்து வாந்தி பண்ணி போடுவேன், ஆண்டவரை விட்டு நீ விலக வேண்டியதாக இருக்கும் என்பதுதான் அங்கே நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதம் எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, குளிராக இருக்கிற ஒரு நிலைமை. இப்போ நம்ம வந்து குளிராக இருந்தோம் அப்படின்னா நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை நாம் என்ன செய்ய வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இதை தியானிப்பதற்கு அப்போஸ்தலர் 28வது அதிகாரத்துக்கு வாங்க. அப்போஸ்தலர் 28வது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பவுல் அப்போஸ்தலனை கப்பலில் ஏற்றி கொண்டு வருகிறத நம்ம பார்க்கிறோம். 28:1 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பொழுது அந்த தீவின் பெயர் மெலித்தா என்று அறிந்தோம். சரியா? அந்நியராகி அந்த தீவார் எங்களுக்கு பாராட்டின அன்பு கொஞ்சமல்ல. அந்த வேளையில் பிடித்திருந்த மழைக்காகவும் குளிருக்காகவும் அவர்கள் நெருப்பை மூட்டி எங்கள் அனைவரையும் சேர்த்து கொண்டார்கள். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பில் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டு அவனுடைய கையை கவ்விக்கொண்டது. மெலித்தா தீவுல வந்து இறங்குறாங்க. பாருங்க, அந்த தீவார் வந்து எவ்வளவு ஒரு அன்புள்ளவங்களா இருக்கிறாங்க பாருங்க. அவங்கள வரவேற்று அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு நெருப்பு போட்டு அவங்கள வரவேற்று பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறத பார்க்கிறோம். இப்போ என்ன நடக்குது பாருங்க, அங்கே ஒரே இப்போ ரெண்டு காரியம் அங்கே எழுதப்பட்டிருக்குது. ஒரே மழை, ஒரே குளிர். எப்படி இருக்கும் பாருங்க. மழை பெய்து கொண்டே இருக்கிறது, கொஞ்சம் விடுது, திருப்பி மழை வருது. அதே நேரத்தில் குளிராக இருக்குது. இப்போ குளிராக இருக்கிறதுனால என்ன நடக்குது பாருங்க, இந்த விறகுகளுக்குள்ள ஒரு விரியன் பாம்பு உட்கார்ந்துருக்குது. பவுல் அந்த விறகுகளை அள்ளி நெருப்பின் மேல் வைத்த பொழுது அந்த விரியன் பவுலுடைய கைகளை கவ்விக்கொண்டது. அப்ப குளிர்ந்த நிலையில நீங்க இருப்பீங்க அப்படின்னு சொன்னா விரியன் பாம்பின் சுபாவங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்துவிடும். யோவான் ஸ்நானகன் சொன்னார்ல, நமக்கு தெரியும்ல, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்திற்கு தப்பித்துக் கொள்ளும்படிக்கு உங்களுக்கு வகை காட்டினவன் யார் அப்படின்னு சொல்லி. அப்ப பைபிள்ல பார்க்கிற அந்த விரியன் பாம்பின் சுபாவம் நமக்குள்ள வரும். அப்ப இது எப்பொழுது நீங்கும்? இந்த குளிரான தன்மை நீங்கி அனலுள்ள நிலைமை வரும்பொழுதுதான் அது நீங்கும். ஸோ இப்போ பைபிளில் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் பல இடங்களில் பேசும்போது, எரேமியா, ஏசாயா தீர்க்கதரிசிகள்கிட்ட பேசும் பொழுது, என் வாயில் இருக்கிற வார்த்தைகள் அது அக்கினி, விறகு வந்து ஜனங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்போ இந்த விறகுக்குள்ளதான் அந்த விரியன் பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நமக்குள் இருக்கிற அந்த விரியன் பாம்பின் சுபாவம் நீங்கணும் அப்படின்னா பரிசுத்த அக்கினி தழல் நம்மேல் போடப்பட வேண்டும். அதைத்தான் லூக்கா 12:49 சொன்னார், பூமியிலே அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் அப்படின்னு தேவனாகிய கர்த்தர் சொன்னார். அப்ப இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை பரிசுத்த ஆவினாலே அது என்னாக்கப்படுது அப்படின்னா அனலாக்கப்படுது. ஒன்று. ரெண்டாவது நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்துல நீங்க பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் அதிகாரத்துல ஒரு அற்புதமான சம்பவத்தை பார்க்குறோம். 18ஆம் அதிகாரம் 24ல இருந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அங்க அப்பல்லோ என்ற ஒரு மனிதனை குறித்து பைபிள்ல நம்ம பார்க்கிறோம். எப்பொழுதுமே வேதத்தை கையிலே வைத்துக்கொண்டு அதை பிரட்டி இப்பொழுதும் வாசிப்பது நமக்கு வந்து ரொம்ப சேஃபானது. ஒரு டாப்பிக்கை எடுத்து வசனங்களினாலே அதை சுற்றி வருவது அது இன்னும் சேஃபானது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். ஸோ பாருங்க, அப்பொழுது 24லேருந்து படிக்கிறேன். அப்போஸ்தலர் 18:24. அப்பொழுது அலெக்சாந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பல்லோ என்று பேர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்தில் வந்தான். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாகி இருந்து ஆவியிலே அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டிருந்தான். ஸோ பைபிளில் பாருங்க, வேதாகமங்களில் வல்லவன் என்று எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தேவனுக்கு அடுத்த காரியங்களை திட்டமாய் போதகம் பண்ணி கொண்டிருந்தான். அது மாத்திரம் இல்ல, அங்கே எழுதப்பட்டிருக்கிறது ஆவியிலே அனல் உள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள்ல இருந்தான். ஆவியிலே அனல் உள்ளவனாய் இருந்தான். அப்ப எப்படி அவருடைய ஸ்பிரிட்டை வந்து அவர் அனல் உள்ளதா வைத்துக் கொள்ள முடிந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது தேவனுடைய வார்த்தையை வைத்துக்கொண்டு. அப்ப இன்னைக்கு நமக்கு வார்த்தையும் வசனமும் நமக்கு வந்து வார்த்தையும் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பரிசுத்தாவியின் அக்கினியும் நமக்கு ரொம்ப அவசியமா இருக்குது. அப்ப இது ரெண்டும் இருக்கும்போது தான், கர்த்தருடைய வார்த்தையும் பரிசுத்தாவியின் அபிஷேகம் இருக்கும்போது தான் நம்முடைய ஆவிக்குரிய அந்த டெம்பரேச்சரை அதை நம்ம காத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரிதானா? அப்ப இந்த வார்த்தை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பைபிளில் பார்த்தீங்க அப்படின்னா யோவான் 18:18 நீங்க பார்த்தீங்க அப்படின்னா பேதுரு ரோம போர்ச்சேவர்களோடு கூட நின்று கொண்டு குளிர் காய்ந்து கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லி நீங்க பைபிளில் படிக்க முடியும். மார்க் 14:54 அரண்மனைக்குள்ளே அங்க ஒரு நெருப்பு இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அரண்மனையிலே அங்கே இருக்கிற மற்ற சேவர்கள் மற்ற ஆட்களோடு உட்கார்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நல்லா பார்த்தீங்களா இப்படி மாறிட்டு வருதுன்னு பைபிளில் பார்த்தீங்கன்னா மார்க் 14:54 இயேசுவோடு இணைந்து நடந்தவன் இப்பொழுது பைபிளில் பார்க்கிறோம் அவன் தூரத்திலே இயேசுவை பின்பற்றினான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதற்கு பிறகு ரோம போர்ச்சேவர்களோட நின்று குளிர் காய்ந்து கொண்டிருக்கிறான். அதற்கு பிற்பாடு மார்க் 14:54 அரண்மனைக்குள்ள அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களோடு உட்கார்ந்து குளிர் காய்ந்து கொண்டிருந்தான். அப்ப குளிர் காய்கிற ஒரு அனுபவம். வெளியில நெருப்பு இருக்குது, உள்ளுக்குள்ள நெருப்பு இல்லை. இந்த பகுதிகள் எழுதப்படும் பொழுது அவர்கள் அபிஷேகிக்கப்படவில்லை. ஆனால் வேதத்துல பார்க்கிறோம், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம், இந்த நெருப்பு அவங்களுக்கு உள்ள வருது, வெளியில இருக்கிற நெருப்பு உள்ள வருது. அப்போஸ்தலர் 2:1-4 நமக்கு தெரியும். பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்த பொழுது அவர்கள் ஒருமனப்பட்டு ஒரு இடத்தில் கூடியிருக்கும் பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் கூடியிருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் இறங்கி, அப்படிப்பட்ட அக்கினிமயமான நாக்கு துண்டளவு நெருப்பு தழல் இறங்கி அவர்கள் எல்லார் மேலும் வந்து இறங்கினது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்தாவினாலே நிரப்பப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்போ கர்த்தருடைய ஆவினாலே நிரப்பப்பட்டு அவர்கள் கர்த்தருக்கு என்ன செய்தார்கள்? சாட்சிகளாய் மாறினார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ வந்து நமக்கு வந்து வெதுவெதுப்பான தன்மை இருக்கக்கூடாது. அப்படி இருந்தா கர்த்தர் நம்மளை அவரை விட்டு அகற்றி விடுவார். நம்பர் 1. நம்பர் 2, அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நீங்க குளிர்ந்த நிலைமையில இருப்பீங்க அப்படின்னா ஆவிக்கடுத்த ரீதியில விரியன் பாம்பின் சுபாவங்கள் வந்துடும். நமக்குள்ள அந்த சுபாவம் வரக்கூடாதே. 2 பேருல வாசிக்கும் போது அவருடைய திவ்ய சுபாவத்திற்கு நாம பங்குள்ளவர்களாய் மாற்றப்படணும். அப்படிதான் பைபிள்ல பார்க்கிறோம்.
அப்ப கிறிஸ்துவின் சுபாவம் நமக்குள்ள வரணுமே. அப்ப என்ன செய்யணும்? அங்கே பார்த்தீங்கன்னா அந்த விறகுகள் எல்லாம் பரிசுத்த அக்கினிக்கு மேலாய் தூக்கி வைக்கப்படணும். வைக்கப்படும் பொழுதுதான் விரியன் பாம்பின் சுபாவங்கள் போய் கர்த்தருடைய சுபாவம் நமக்குள்ள வரும். அப்ப நாம் அனலாக்கப்பட வேண்டும் என்பதாக நம்ம பார்க்கிறோம். சரி, இப்ப நம்ம அனலாக்கப்பட்டோம் அப்படின்னா மற்றவர்களை பார்த்து, ஏ இவன் கர்த்தருக்குள்ள அனலா இருக்காப்பா அப்படின்னு எப்படி அறிந்து கொள்வது? ஒரு மரத்தை அதனுடைய கனிகளால் அறிந்து கொள்ள முடியும். அப்ப ஃப்ரூட்டை வச்சு தான் அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். வேத புஸ்தகத்தில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்ப அனலாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க சும்மா இருக்க முடியாது. ஏன்னா வேத புஸ்தகத்துல என்ன எழுதியிருக்குது தெரியுமா? அங்கே வேத புஸ்தகத்துல பார்க்கும் பொழுது ரோமர் 12ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்க நம்ம என்ன வாசிக்கிறோம் அப்படின்னா, அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருங்கள், ஆவிலே அனலா இருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அப்போல்லாம் பார்த்தீங்களா, ஆவிலே அனல் உள்ளவனாயிருந்து தேவனுக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதிக்கிறவனாக இருந்தார். அப்ப ஆவியில நீங்க அனலா இருந்துட்டீங்க அப்படின்னா தேவனுடைய பணியை செய்வீங்க. ஆவியில குளிர்ந்து போயிருந்தீங்க அப்படின்னா தீமைகளும் பாவங்களும் பொல்லாப்புகளும் உள்ளே வரும். வெதுவெதுப்பான தன்மை கர்த்தருக்கு பிடிக்காது, உங்களை தம்மை விட்டு அகற்றி விடுவார். ஸோ அப்போ நீங்கள் அனல் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நல்ல ஆவியில் நிறைஞ்சு ஜெபம் பண்ணணும். யூதால பார்க்குறோம் இல்லையா, பரிசுத்த ஆவிக்குள்ளே நீங்கள் நிரம்பி ஜெபம் பண்ணணும். சங்கீதம் 39:3 பார்த்தீங்கன்னா, நான் தியானிக்கையிலே அக்கினி மூண்டது வாசிக்கிறோம் இல்லையா? அப்பொழுது அனல் மூண்ட பொழுது அப்போது நான் விண்ணப்பம் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்றாரு. கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது அக்கினி உள்ளே இறங்கி வரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எரேமியா கூட வந்து பார்த்தீங்கன்னா 20ஆம் அதிகாரம் 8-9 அவர் சொல்றாரு பாருங்க, நம்முடைய வார்த்தையை நான் ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்றேன், அது எனக்கு நிந்தையாகவே மாறிற்று, வசனத்தை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, அதற்கு எகென்ஸ்டாக தான் கிரியேட் செய்கிறாங்க, நான் இனி உம்முடைய வார்த்தையை பேசுவதில்லை என்று சொல்லி அவர் என்ன செய்தாரா, அமர்ந்திருந்தாராம். அவரை ஒரு சலிப்பு அவரை மூடினது. என்னடா இவ்வளவு பிரசங்கம் பண்றோம், ஜனங்கள் திருந்த மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லி வேதனைப்படுறாரு. ஆனால் வேதத்துல வாசிக்கிறோம், அவருடைய வார்த்தை என் எலும்புகளுக்குள்ளே அடைபட்டு எரிகிற அக்கினியைப் போல என் இருதயத்தில் காணப்பட்டது. அப்போ அவரால் சும்மா இருக்க முடியல, மறுபடியும் போய் பிரசங்கம் பண்ண போறதை பார்க்கணும். பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டா? ஆதியாகம புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பாருங்க. ஈசாக்கை பலி செலுத்த ஆபிரகாம் அவரை மலையின் மேலே கூட்டிக் கொண்டு போகிற வேளையிலே அவர் கையில என்ன வச்சிருந்தார் தெரியுமா? வேத புஸ்தகத்திலே பார்க்கிறோம், ஆபிரகாம் வெறும் ஆட்டுக்குட்டி ஒன்றும் தூக்கிட்டு போல, ஈசாக்கு தான் ஆடு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் கையில என்ன வச்சிருந்தாராம் பாருங்க, அவர் நெருப்பையும் கத்தியையும் தன் கையில எடுத்துக்கொண்டு போனார் என்று ஆதியாகமம் 22:6 வாசிக்கிறோம். நெருப்பையும் கத்தியையும். அப்ப இன்னைக்கு அந்த நெருப்பாகிய பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். ரெண்டாவது கத்தியாகிய ஆவியின் பட்டயம் உங்களோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எல்லா யுத்தங்களையும் ஆண்டவருடைய நாமத்தினாலே ஜெயிக்க முடியும்.
2 தீமோத்தேயு 1:6 சொல்றாரு பக்தனாகிய பவுல், நான் என் கைகளை உன் மேலே வச்சு உனக்காக ஜெபம் பண்ணியிருக்கிறேன்ப்பா, எனவே உனக்குள்ள இருக்கிற வரத்தை நீ என்ன செய்ய, அனல் மூட்டி எழுப்பு அப்படிங்கிறார். இன்னைக்கு கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுவோமா? ஒரு சிறிய நெருப்பு போதும், பெரிய காட்டை கொளுத்தி விடும் என்று யாக்கோபு 3:5 பார்க்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய அக்கினியை பரலோகத்திலிருந்து இப்பொழுது அனுப்பி என்னை தீ கொளுத்தி விடும் ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால் நிறைத்து விடும் ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணலாம். நம்ம அனலுமின்றி குளிருமின்றி நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. குளிரா இருந்தீங்க அப்படின்னா நீங்க மாறிடணும். அதே மாதிரி நீங்கள் வெது வெதுப்பான தன்மை இருந்தால் அது மாறிடணும். நீங்கள் அக்கினி உள்ளவர்களாய் மாற்றப்படும் பொழுது நீங்கள் கர்த்தருக்கும் உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கும் நீங்கள் பிரயோஜனமாய் மாறுவீர்கள். ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இந்த மாலை வேளைக்கு நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம். கர்த்தர் நீர் பேசி சொன்ன உம்முடைய வார்த்தை வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, வெதுவெதுப்பான தன்மைகள் உம்முடைய பிள்ளைகளை விட்டு நீங்கி போவதாக. கர்த்தாவே, குளிர்ந்த தன்மைகள் நீங்கி போவதாக. தேவ அக்கினியினால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்பட்டு கர்த்தருக்கென்று அக்கினி ஜுவாலைகளாய் எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை தாரும். உம்முடைய அக்கினியை போடும் ஆண்டவரே, அக்கினியை போட்டு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தாவே நீர் பலப்படுத்தி விடும்படிக்கு ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நாங்கள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்ய, மனிதர்களுக்கல்ல, கர்த்தருக்கென்று நாங்கள் ஊழியம் செய்ய, ஆமென் ஆண்டவரே, மன சந்தோஷத்தோடு நாங்கள் ஊழியம் செய்ய எங்களுக்கு கிருபை தரும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய ஊழியக்காரராய் கர்த்தாவே தேவனுடைய பணிகளை நிறைவேற்ற உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you all. ஆண்டவராய் கர்த்தர் நிச்சயமாகவே இந்த வார்த்தை கொண்டு உங்களோடு கூட கர்த்தர் பேசியிருப்பார். நீங்கள் தேவனுக்குள் அனலாகி ஆண்டவருடைய நாமத்திற்கென்று மகிமையாய் நீங்கள் செயல்படும்படிக்கு தேவன் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணும்படி உங்களுக்காய் நான் விண்ணப்பம் பண்ணுகிறேன். God bless you.